சாப்பிடுமா இந்த வீடியோ பாக்குறவங்க ஆ பார்த்து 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 ஆ ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும் வீடியோவை முழுசாக பார்க்கவும் எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேம்மா நீங்க சாப்பிடுங்க லட்டுமா. திருப்பதி லட்டு சாப்பிட உங்க ஆசிர்வாதம் எல்லாருக்கும் வேணுமா எல்லாரோட கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் நீங்கள் போது எல்லாம் பறந்து போய்ணும் எல்லாருக்கும் சரிங்களா எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும் உங்கள் ப்ளெஸ்ஸிங்ஸ் எப்பவுமே வேணுமா சரிங்களா ஓகே அம்மா சாப்பிடுங்க போதுமா